அனைவருக்கும் வணக்கம். நான் SriSri Masilamani பேசுகிறேன். சிம்மம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு பகவான் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனது சொந்த ஆட்சி வீடான தனுசு ராசியில இருந்து அவரது நீச வீடான மகரம் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வளவு காலம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருட காலம். அதாவது 2020 நவம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து 2021 நவம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை வரை ஆகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவருவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானங்களில் ஒன்றான 5ஆம் இடத்துல இருந்தாங்க. அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிதி நிலைமையில் எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாமல் சமநிலையில் இருந்திருக்கும். ஆனால் இப்போ நடந்த குரு பயிற்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானங்களில் ஒன்றான 6ஆம் இடத்துக்கு வராங்க. இந்த 6ஆம் இடத்துக்கு வருவதனால மிக குறைந்த அளவிலேயே குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பாரு. ஆறில் குரு ஜீவனதையும் வற்ற வைக்கும்னு ஜோதிடத்தில் பழமொழி இருக்குது. அதனால் வழக்கமாக செய்கிற செலவுகளை மட்டுமே செய்யணும். புதிதாக தொழில் தொடங்குறன்னு அதிக அளவிலான தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. மீண்டும் சொல்கிறேன், குரு பகவான் மிக குறைந்த அளவிலேயே நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. இப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பலன் ஒன்றை கொடுப்பாரு. அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீடு, தோட்டம் அல்லது வேறு ஏதாவது வழக்குகள் நீதிமன்றத்தில் பதிவு செஞ்சுருந்தீங்கன்னா தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாகவே வரும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பதனால தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல அதிக அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் தற்போது நடக்கக்கூடிய திசா புத்தி அமைப்புகள் உங்களுக்கு சாதகமானதாக நடந்துச்சுன்னா மறைமுகமான கமிஷன் பணங்கள் கிடைக்க ராகு பகவான் புதிய நபர்களை அறிமுகப்படுத்துவார். நீங்கள் நீண்ட நாட்களாக ஒப்பந்தத்தின் பேரில் வேலை பார்க்கும் நபர்களாக இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் பணி நிரந்தரம் உறுதியாக கிடைக்கும். குரு பெயர்ச்சியில பலன்கள் இப்படி போய்கிட்டு இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய இரண்டு விஷயங்களை மட்டும் சொல்கிற, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பகவானும் சனி பகவானும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமாகிய 6ஆம் இடத்துல இருப்பதனால எந்த விதமான முன் அறிவிப்புகளும் இல்லாமல் திடீரென்று சுப செலவுகளோ அல்லது அசுப செலவுகளோ ஏற்படும். அதனால் நீங்கள் இப்போது இருந்த செலவுகளை செய்யும்போது நிதானமாக செய்து சேமிப்புகளை வச்சுக்கிறது மிகவும் அவசியம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப நபர்களிடமோ அல்லது நெருங்கிய நபர்களிடமோ பேசும்போதும் மற்றும் பெரிய முடிவுகளை எடுக்கும் போதும் ஒரு முறைக்கு இரண்டு முறைகள் நிதானமாக யோசனை செய்து பின் முடிவுகளை சொல்லணும். இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
இந்த பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தினமும் காலை மாலை என இரு வேளைகளிலும் அபிராமி அந்தாதியை படித்து வந்தால் நன்மைகளை கொடுக்கும். முடிந்தால் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று 1, 3 அல்லது 9 நெய் தீபங்களை ஏற்றி வந்தால் தடங்கல்கள் நீங்கி சகல விதங்களிலும் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.